வித்தியாசமான உணர்வா இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. நடத்தி காட்டுவீங்க, இதை நடத்தி காட்டுவீங்க.
இல்லை, எல்லாருக்குமே மகிழ்ச்சி தான். சிறப்பாக நடந்துச்சு. 2 நாள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்னை மக்கள் வந்து ரசிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கவனமாக திருப்பப்பட்டிருக்கு. முக்கியமாக இந்த கார் ரேஸ் பார்க்குறவங்க, உலகம் ஃபுல்லாக இருக்கிறவங்க இதை வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. இது சென்னைக்கு ஏங்க இப்படி சண்டை போடுறீங்க?
முதலமைச்சர்
அது முதலமைச்சர் சொல்லுவார்.
வித்தியாசமான உணர்வா இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. நடத்தி காட்டுவீங்க, இதை நடத்தி காட்டுவீங்க.
இல்லை, எல்லாருக்குமே மகிழ்ச்சி தான். சிறப்பாக நடந்துச்சு. 2 நாள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்னை மக்கள் வந்து ரசிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கவனமாக திருப்பப்பட்டிருக்கு. முக்கியமாக இந்த கார் ரேஸ் பார்க்குறவங்க, உலகம் ஃபுல்லாக இருக்கிறவங்க இதை வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. இது சென்னைக்கு ஏங்க இப்படி சண்டை போடுறீங்க?
முதலமைச்சர்
அது முதலமைச்சர் சொல்லுவார்.
வித்தியாசமான உணர்வா இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. நடத்தி காட்டுவீங்க, இதை நடத்தி காட்டுவீங்க.
இல்லை, எல்லாருக்குமே மகிழ்ச்சி தான். சிறப்பாக நடந்துச்சு. 2 நாள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்னை மக்கள் வந்து ரசிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கவனமாக திருப்பப்பட்டிருக்கு. முக்கியமாக இந்த கார் ரேஸ் பார்க்குறவங்க, உலகம் ஃபுல்லாக இருக்கிறவங்க இதை வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. இது சென்னைக்கு ஏங்க இப்படி சண்டை போடுறீங்க?
முதலமைச்சர்
அது முதலமைச்சர் சொல்லுவார்.